தெனாலிராமன் கதைகள் அறுபத்தி ஏழு. வெள்ளிக்காசின் உண்மையான எடை. விஜயநகரத்தில் அரசுக்கும் மக்களுக்கும் நாணயங்கள் பொறிக்கும் வேலை செய்தவன் மாதேசன். அவன் நேர்மையானவன். ஆனால் நகரத்தில் சுப்பராயன் என்ற வியாபாரி இருந்தான். அவன் எதையும் சந்தேகப்படுபவன். ஒரு நாள் மாதேசன் கொடுத்த வெள்ளிக்காசுகளை வாங்கி கொண்டு, இது சரியான எடை இல்லை, நீ எடை குறைத்து மோசடி செய்கிறாய், எனது தராசு சொல்லிவிட்டது என்று சொன்னான். மாதேசன் எவ்வளவு சொன்னாலும் சுப்பராயன் நம்பவில்லை. இருவரும் அரசவைக்கு வந்தார்கள். கிருஷ்ணதேவராயர் பிரச்சனையை கேட்டதும், எடை குறைவு இருக்குமா என்று தெனாலிராமனை கேட்டார். தெனாலிராமன் மாதேசனை பார்த்து கேட்டான், இந்த காசுகள் புதிதாக பொறித்ததா? மாதேசன் தலையசைத்தான். அவன் சுப்பராயனிடம் ஒரு வெள்ளிக்காசு வாங்கிவிட்டு சொன்னான், இது எடை குறைவு என்றால் எடை குறைவு எங்கே நடந்தது என்பதை நான் கண்டுபிடிக்கிறேன். அவன் ஒரு வெள்ளிக்காசை நீர் உள்ள குடத்தில் போட்டான். வெள்ளி எப்போதும் தண்ணீரில் ஒரு நிலையான ஆழத்தில் தளராத வேகத்தில் மூழ்கும். தெனாலிராமன் கவனமாக காசு மூழ்கும் வேகத்தை பார்த்தான். அடுத்து அரசரின் பழைய நாணயத்தையும் போட்டான். இரண்டும் ஒரே விதமாக மூழ்கின. காசின் கலவை சரி, எடை சரி என்று தெனாலிராமன் சொன்னான். ஆனால் சுப்பராயன் காசு எடை குறைவு என்று சொல்கிறாரே, அது எப்படி? தெனாலிராமன் காரணத்தை பொறுமையாக சொன்னான். மகாராஜா, இவருடைய தவறு எடைக்கல்லில்தான். அவருடைய தராசின் கற்கள் துருப்பிடித்ததால் கனமாகிவிட்டது. அதனாலே காசு எடை குறைவாக இருப்பது போல் தோன்றியது. அரசர் தராசை சோதித்தார். எடைக்கல் துருப்பிடித்ததால் அதிக எடை கொண்டிருந்தது. மாதேசன் குற்றமற்றவன். சுப்பராயன் தலை குனிந்தான். மாதேசன் அமைதியாக தனது வேலைக்கு திரும்பினான். தெனாலிராமன் வழக்கம் போல பிரச்சனையை தீர்த்துவிட்டு அமைதியாக நடந்தான். நீதி. நேர்மையானவர்களை சந்தேகப்படும் முன்பு பயன்படுத்தும் கருவிகளை பரிசோதிக்க வேண்டும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேண்டாமான்னு சந்தேகப்படுறதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற கதைகளெல்லாம் ஒரு முறை கேட்டு பார்க்கணும். கேட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.